ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான கேட்டட் கம்யூனிட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். இது பாருங்க, எவ்வளோ அழகழகான வீடுகள்லாம் இருக்குது. ஃபுல்லாக கேட்டட் கம்யூனிட்டி தாங்க. இந்த சைட்லேயும் ஃபுல்லாக வீடுங்க இருக்குது. மொத்தம் 30 வீடு இருக்குங்க. இந்த 30 வீடுல ரொம்ப ரொம்ப கம்மியான அவைலபிலிட்டி தாங்க இருக்குது. இந்த வீடு தான் இப்போ நம்ம பார்க்க வந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா 1100 சில்லற ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து 2200 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங்க. ஒரு corner property தாங்க. இந்த சைடும் உங்களுக்கு ஒரு 24 ஃபீட் ரோடு, இந்த சைடும் ஒரு 24 ஃபீட் ரோடுங்க. ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ் இருக்கு. நல்ல ஒரு சிமெண்ட் ரோடு சூப்பராக போட்டிருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான மாளிகை மாதிரி இருக்குங்க இந்த வீடு. வாங்க, ஏன் சொல்றேன்றது உள்ள போய் பார்த்தா தான் தெரியும். வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பத்தி ஃபுல் டீடைல் பார்க்கலாம். நல்ல ஒரு பெரிய வந்து ஃப்ரண்டேஜுங்க. எவ்வளோ பெரிய ஃப்ரண்டேஜ் பாருங்க. அந்த சைட்ல இருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இது ஒரு கார்னர்ன்றதுனால நீங்க 2 கார் இல்லை 3 கார் வச்சிருந்தா கூட ஒரு கார் உள்ள விட்டுட்டு கூட 2 கார் உள்ள விடலாம். அந்த அளவுக்கு வந்து அழகாவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமா இருக்கு. கேட் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்கொயர் டியூப் ராட்ல எம்எஸ்ல வந்து கேட் பண்ணிருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா பாருங்க, நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தான். கார் பார்க்கிங்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். இங்க ஒரு 4-5 பைக் நிறுத்திக்கலாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எலிவேஷனுக்கு நல்லா அழகா டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது ஒரு செமி ஃபர்னிஷ்ட் வீடு தாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பல்பு கூட நீங்க ஃபிட் பண்ணணும் தேவையில்லைங்க. எல்லாமே அழகா ஃபிட் பண்ணியே வச்சிருக்காங்க. 3 ஃபேஸ் இபி இதை வந்து ஃபுல்லாவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க உள்ள போயிட்டு நம்ம வந்து வீட்டை பத்தியே ஃபுல் டீடைல் பார்த்துடலாம். மெயின் டோர் வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து மெயின் டோர் பண்ணிருக்காங்க. அதுக்கு ஒரு அழகான சேஃப்டி கேட்டு. இது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வுட்ல தான் இது வந்து பண்ணிருக்காங்க. லாக்ஸ் எல்லாமே வந்து பிராண்டட் ஒரு கோத்ரேஜ் லாக் தான் பண்ணிருக்காங்க. உள்ள வாங்க, எவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான ஹால் தாங்க. ஹால் எவ்வளவு எவ்வளவு ஸ்பேஷியஸா இருக்குன்னு சொல்லிட்டு ஹால் வந்து நல்ல ஒரு ஹால்ல ஓடி பிடிச்சி விளையாடலாங்க. இது ஹாலா இல்ல மினி பார்ட்டி ஹாலான்ற லெவல்ல எவ்வளவு ஸ்பேஷியஸாவும் அழகாவும் இருக்கு பாருங்க. பாருங்க, இந்த ஹால்ல பொறுத்த வரைக்கும் நீங்க ஓடி பிடிச்சி விளையாடலாம். அந்த அளவுக்கு பாருங்க எவ்வளவு ஸ்பேஷியஸா இருக்கு. இந்த சைஸ் பாத்தீங்கன்னா ஒரு 14க்கு ஒரு 18ன்ற சைஸ்ல மேல எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்லா அழகாவே பண்ணிருக்காங்க. பாக்கிறதுக்கு நல்ல ப்ரீமியமா இருக்குங்க. இந்த சைட்ல உங்களுக்கு வேணாலும் ஒரு டிவி யூனிட் வச்சுக்கலாம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த சைட்ல உங்களுக்கு ஒரு டிவி யூனிட் வச்சிருக்கோங்க. நல்ல ஒரு 100 இன்ச் டிவி கூட நீங்க வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான ஒரு டிவி கபோர்டு தான். கபோர்டும் நல்லா வந்து அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாவே ஷோ பீஸும் நல்லா இருக்குங்க. பாக்கிறதுக்கு ப்ரீமியமா இருக்கு. இங்க இருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு வாயு மூலையில கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் பாருங்க, ஒரு கல்யாணத்துக்கே நின்று சமைக்கலாம் அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸான கிச்சன். எல்லாமே மாடலர் கிச்சன் பண்ணிருக்காங்க. பாக்குறதுக்கு நல்ல ஒரு சூப்பராகவும் ப்ரீமியமாவும் உங்களுக்கு வந்து இருக்குங்க. மேல வந்து ஸ்பைஸ் ரேக்லாம் அழகா பண்ணிருக்காங்க. இந்த சைடுல ஸ்பைஸ் ரேக், சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. எல் டைப்ல உங்களுக்கு வந்து கவுண்டர் டாப்பும் நல்ல ஒரு ப்ரீமியமாவும் சூப்பராகவும் இருக்குங்க. எல்லா ப்ரொவிஷனும் ஒரு ஸ்பூன் கூட நீங்க வந்து வெளியில வைக்கணும்னு தேவையில்லைங்க. எல்லாமே இதுலயே வச்சுக்கலாம். இங்கேயும் ஒரு கபோர்ட் கொடுத்துருக்காங்க. வாங்க போயிட்டு பெட்ரூம்ஸ்லாம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரியவங்களுக்கு உண்டான ஒரு பெட்ரூம் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க அடிக்கடி மேலே ஏற முடியாது. அதனால இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு லேட்டஸ்ட் டிசைன்ல டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல இந்த ஒரு 12க்கு 12ன்ற சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்குங்க. பெட்ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கபோர்டு, உங்களுக்கு வந்து 2 ஜன்னல் கொடுத்துருக்காங்க. பார்க்கறது ப்ரீமியமா இருக்கு. மேல லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் அழகா இருக்கு. ஃபேன் ஃபிட்டிங் நல்ல ஒரு பிராண்டட் ஃபேன் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாவும் அழகாவும் இருக்கு. வாங்க டாய்லெட்ஸ்லாம் பார்த்துடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா பெரியவங்களுக்கு பக்கத்துலயே அவங்க ரூம் பக்கத்துலயே வந்து ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. நல்ல அழகான ஒரு 5க்கு 7ன்ற சைஸ்ல ஒரு டாய்லெட். டாய்லெட் வந்து இந்தியன் கிளாஸெட் வச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமா இருக்கு. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் போட்டு கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு படிக்கட் தான். படிக்கட் வந்து 4க்கு ஒரு 4 அடி அகலத்துல எஸ்எஸ்ல ரெயிலிங் போட்டு நல்லா அழகாவே படிக்கட்டு இருக்கு. எவ்வளவு ஸ்பேஷியஸாகவும் அழகாக நல்ல ஒரு பெரிய பீரோவே எடுத்துட்டு போகலாம். அந்த அளவுக்கு வந்து ஸ்பேஷியஸான ஒரு படிக்கட்டாக தாங்க இருக்கு. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கு இந்த வீடு. ஒரு யூனிக் டிசைன்ல ஒரு கிளாஸியான லுக்ல இந்த வீடு இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம், அது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் 2 பால்கனி இருக்குங்க. இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட டோரு அழகான ஒரு பிரஸ்டூட் டோர் தான். வாங்க உள்ள போயிட்டு சைட்டை பார்த்துடலாம். உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. இது பெட்ரூமா ஹாலான்ற லெவல்ல எவ்வளவு ஸ்பேஷியஸா இருக்கு பாருங்க. டபுள் கலர் ஷேட்ல நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இதுலயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாம் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்லா அழகா ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் தான். டபுள் காட்டே ஒரு 2-3 போடலாம், அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸா இருக்குங்க. இது வந்து ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூம் பாருங்க. இது ரெஸ்ட் ரூமா இல்ல பெட்ரூமான்ற லெவல்ல எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு வெஸ்டர்ன் கிளாஸெட் வச்சிருக்காங்க. நல்லா அழகாகவும் இருக்கு. உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணியிருக்காங்க. டாய்லெட் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பால்கனிங்க. பால்கனிக்கு ஒரு வாட்டர் ப்ரூஃப்ல டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா இங்க வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் இருக்கு பாருங்க. இதுவே ஒரு பெட்ரூம் சைஸ்ல இருக்குங்க இந்த பால்கனி. இந்த பால்கனியோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு 8க்கு ஒரு 12ன்ற சைஸ்ல பால்கனி இருக்கு. அதுலயும் இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அழகா வந்து உங்களுக்கு வந்து எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ரோட் சைட் வியூ பாருங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவும் அழகாகவும் இருக்கு இந்த ரோட் சைட் வியூ. ஆப்போசிட்லயும் நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்க போகுதுங்க. ஸோ வந்துச்சுன்னா இன்னும் சூப்பராகவே இருக்குங்க. ஒரு சூப்பரான ஒரு பால்கனி தான். இதே மாதிரி தான் இன்னொரு பெட்ரூம் இருக்கும். வாங்க அந்த போயிட்டு பெட்ரூம் பார்க்கலாம். பாஸ். இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம்ங்க. வீடியோ வந்து கொஞ்சம் பெருசா இருக்குங்க. நானே வந்து பார்த்துருக்கேன். பார்த்தீங்கன்னா ஏன் சொல்றேன்னா வீடு பெருசா இருக்கு, அதனால வீடியோவும் பெருசா இருக்குங்க. நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. நல்ல ஒரு டபுள் கலர் ஷேட்ல சூப்பரா வந்து இந்த வீடு இருக்கு. மேல வந்து எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணிருக்காங்க.
ஃபால் சீலிங் சூப்பரா இருக்கு. ஷெல்ஃபு இங்க வந்து கபோர்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. எவ்வளவு பெரிய பெட்ரூம் பாருங்க. இது பெட்ரூமா ஹாலான்ற லெவல்ல இதுவும் நல்லா பெருசுங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பெருசு, சின்னதுன்றது ஒண்ணுமே கிடையாதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்ட் ரூம். இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாரிவேர் ஃபிட்டிங் போட்டு நல்ல சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாவும் அழகாவும் இருக்குங்க. இப்போ பார்த்த உடனே பிடிக்குங்க. இது வந்து இது இன்னொரு பால்கனிங்க. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்து ரோட் சைடு வந்து வியூ கொடுத்துருக்காங்க. பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தாங்க பார்த்தோம். ரெண்டு கொடுத்துருவோம்.